பிரபல நடிகை என்ற அடையாளத்தை தாண்டி பரபரப்பான fashion designer கம் டியூட்டர் என்று புது அவதாரம் எடுத்திருக்கும் saranya ponvannan ஒரு மினி பேட்டி.
ஆக்டிங் டு ஃபேஷன் டிசைனிங் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஆக்டிங் அண்ட் ஃபேஷன் டிசைனிங்னு சொல்லுவேன். ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது எங்க அம்மா தான் எனக்கு ட்ரெஸ் எல்லாம் தச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்பவுமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட எங்க அம்மா வந்து ஃபங்க்ஷனுக்கு ஒரு நாள் முன்னாடி எனக்கு பிளவுஸு, சாரி எல்லாம் டிசைன் பண்ணி, அதுக்கு இல்லை ஒரு காக்ரா ரெடி பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அது பிளைண்டா போட்டுட்டு போவேன். செருப்பு முதற்கொண்டு ஹேண்ட்பேக் முதற்கொண்டு ரெடியா இருக்கும், எடுத்துட்டு போயிடுவேன். அம்மா வந்து உடம்பு முடியாம திடீர்னு இறந்து போயிட்டாங்க. எங்க அம்மா தைப்பாங்க, ஒண்ணு கூட நான் கத்துக்கல அவங்க கிட்ட. ஸோ எங்க அம்மா திட்டிட்டே இருப்பாங்க, நீ வந்து இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்கியே ஒண்ணு. எங்க அந்த காலத்துல எங்க அம்மாவுக்கு வந்து அதோடைய வேல்யூ அவ்வளோ சொல்லுவாங்க, எனக்கு அது புரியவே புரியாது வேல்யூ. அம்மா இறந்த பிறகுதான் அம்மாவோட மிஷின்ஸ் எல்லாம் இப்படி தண்டமா போகுதே, தூசியா இருக்கே, ஐயோ அம்மா வந்து நம்மளை எவ்வளோ தைக்க சொன்னாங்க, நம்ம தைக்கலையே, இதெல்லாம் யோசனை பண்ணி எங்க அம்மா சொன்னதை நான் செய்யணுங்கிற ஒரு பிடிவாதமா நான் கத்துக்க ஆரம்பிச்சேன். நான் எப்பவுமே ஒரு தீபாவளிக்கு முன்னாடி என் பொண்ணுகிட்ட சொல்வேன், இந்த மாதிரி ஒண்ணு தைச்சா நல்லா இருக்கும் பாரு, அநேகமா இந்த தீபாவளிக்கே இது வரும் பாருன்னு. அப்ப அவ சொல்வா, இதுவா இதுவா, இது ஏதோ மாதிரி இருக்கே, ஏதோ மாதிரி இருக்கும், நீ போடு அப்பதான் தெரியும் அப்படிம்பேன். கடைசியில சொன்ன மாதிரியே அந்த தீபாவளிக்கு அதுதான் வரும் ட்ரெண்ட். கடைசியில எல்லாரும் அதான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால அது ஒரு டிசைனருடைய ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் நான் சொல்வேன், அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு டேலண்ட். ஸோ அது அப்பப்ப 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 நம்ம பல பிக்சர்ஸ் பார்க்கும்போது ஒரு ஃபிகர் மேல என்ன போட்டா நல்லா இருக்கும், என்ன போட்டா நல்லா இருக்கும்னு பிளான் பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லையா, அதுலதான் ஃபேஷன் உருவாகிறதே. ஸோ அந்த போட்டுட்டு இருக்கிறத வந்து கரெக்டான ஃபிகர்ல இருக்க ஒருத்தர் மேல போடணும்ன்றதுதான் மாடல். ஸோ அந்த பர்சன் போடும்போது என்ன ஆகும்னா, சொல்லுவாங்களே, ஒரு நல்ல ஃபிகர் மேல அது போடும்போது அது ஆட்டோமேட்டிக்கா அது இன்னும் அழகா தெரிஞ்சிடும். அது அப்படியே அது வந்து ட்ரெண்டா மாறிடுது. அதுதான் உண்மை. டைம் எப்படி மேனேஜ் பண்றேன் அப்படின்னு கேட்டா எனக்கு அது ஒரு எனக்கே தெரியல, அது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நம்மளுக்கு ரொம்ப ஒரு விஷயம் விரும்ப ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம அதுக்கு டைம் கிரியேட் பண்ணுவோங்கிறதான் உண்மை. ஸோ இந்த ட்ரெஸ் டிசைனிங், தைக்கிறது, சமைக்கிறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள். ஸோ அதுக்கு டைம் I think நானா கிரியேட் பண்றேங்கிறதான் உண்மை. தேவதர்ஷினியுடைய டாட்டர்ஸ்க்கு பண்ணேன், அந்த டாட்டரும் அவங்க அந்த பர்த்டேக்கு ஒரு ட்ரெஸ் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் நம்ம ஆங்கர் ரம்யாக்கு ட்ரெஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நிறைய அது எப்படி ஆகும்னா, இன்னாருன்னு செலெக்ஷன்லாம் கிடையாது. அவங்க வந்து என்கிட்ட வந்து நீ செஞ்சுதான் ஆகணும், இன்னைக்கு ட்ரெஸ் நீங்க தான் தைக்கிறீங்க இப்படி சொல்லி கொடுக்கும்போது எனக்கு என் பிள்ளைங்களுக்கு தைக்கிற மாதிரி ஒரு நிர்பந்தத்துல தச்சு கொடுக்க வேண்டியதா போயிடுது. அதான் உண்மை.
மூவிஸ்க்கு நான் என்னைக்காவது டிசைனரா வந்தா அது வந்து என்னுடைய மகன்கள் ஹீரோஸ்க்கு மட்டும் தான் பண்ணுவேன். எனக்கு அது ஒரு பெரிய ஆசை. எனக்கு வந்து மென் க்ளோத்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஒரு பயங்கர பிளான் இருக்கு, இப்படி பண்ணா நல்லா இருக்கும், அப்படி பண்ணா. அதனால எனக்கு எப்பவுமே நினைப்பேன், இந்த நான் நிறைய மென் க்ளோத்ஸ் வந்து டிசைன் பண்ணுவேன். ஸோ ஏன்னா அந்த ஏரியா ரொம்ப நிறைய இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க, பட் ஆக்சுவலா இருக்கு. ரியல் லைஃப்லயும் நான் ரொம்ப ஜாலியான ஒரு பர்சன் தான். என் பிள்ளைங்க கிட்ட நான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா தான் இருப்பேன். ஆனா எனக்கு டிசிப்ளின்ங்கிறதுல எனக்கு ஒரு சின்ன, அது ஒரு பெரிய ப்ராப்ளம். எனக்கு ரொம்ப டிசிப்ளின் பார்ப்பேன், ரொம்ப டைம் ஷெட்யூல் பார்ப்பேன். அது ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சர் என்ன சொல்றாங்களோ அது வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும்னு அடமெண்டா பசங்களை சொல்லுவேன். ஸோ டிசிப்ளின் மட்டும் நான் விட்டே கொடுக்க மாட்டேன். அங்க நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பேன். அதை அப்படியே டியூன் பண்ணிட்டா பிள்ளைங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த ரூட்டுக்கு வந்துருவாங்க. டீச்சிங் மாதிரி ஒரு டிஃபிகல்ட் ப்ரொஃபஷன் வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு கிளாஸ் எடுக்க போறோம்னா அந்த சப்ஜெக்டை வந்து கம்ப்ளீட்டா மனப்பாடமா உங்களுக்கு தெரியணும். இல்லாட்டி நீங்க ஒரு ப்ராப்பர் டீச்சரே கிடையாது. எனக்கு வந்து புக்கை பார்த்து சொல்லிக் கொடுக்கறதே பிடிக்காது. ஸோ எனக்கு வந்து என்ன அன்னைக்கு கிளாஸ் இருக்கோ அது எனக்கு என்னோட ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கும். என்ன எந்த பிள்ளை கேட்டாலும் அதை நான் உடனே I should be able to answer. So அந்த லெவலுக்கு நம்ம ரெடி ஆகணும்னா அப்போ அது எவ்வளோ நம்ம ரீட் பண்ணணும், எவ்வளோ நம்ம தரோவா இருக்கணும் அப்படிங்கிறதுனால it's a very tough job. ஆக்சுவலா டிசாஃப்ட் வந்து 5 months course of fashion designing and tailoring. நான் கத்துக்கிட்டது எவ்வளோ கஷ்டப்பட்டுனா அதுல என்னென்ன நுணுக்கங்கள் இருக்கு, எதையெல்லாம் நீங்க கத்துக்கிட்டாதான் இதை நீங்க செய்ய முடியுங்கிறத பார்த்து பார்த்து சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஸோ அந்த அளவுக்கு இந்த 5 மந்த்ஸ்ல நான் லெசன் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ 5 மந்த்ஸ் கோர்ஸுங்கிறது டைட் ஷெட்யூல்டா இருக்கும். இதுல வந்து 2 பேட்சஸ் வச்சிருக்கேன். எங்களுக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தைக்கிறத வந்து நாங்க ரெகுலரா இன்ஸ்டியூட்குள்ள டிஸ்பிளே பண்ணுவோம். எப்படின்னா மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே தைக்கிறவங்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் சாட்டர்டே சண்டே ஸ்டூடெண்ட்ஸ் பார்ப்பாங்க. சாட்டர்டே சண்டே அவங்க தைக்கிறது இவங்க பார்ப்பாங்க. ஒன்னா அவங்க ஒரு காம்படிஷன் மாதிரி வரும். அவங்க பேட்சை விட நம்ம நல்லா பண்ணோம், நம்ம பேட்சை விட அவங்க நல்லா பண்ணோம், இப்படி ஒரு பயங்கர ஒரு ஸ்கூல் மாதிரி இது குரூப் ஒர்க். யாரு வந்து நல்லா பண்றாங்களோ அவங்களுக்கு, எக்ஸலண்டா பண்றவங்களுக்கு we give them outstanding. இந்த அவுட்ஸ்டாண்டிங்கா பண்றவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச பெரிய டிசைனர் ஸ்டோர்ஸோட I have connection. அவங்க கிட்ட நான் பேசி I introduce my students. ஸ்டூடெண்ட்ஸோடைய dresses எல்லாம் நான் வந்து டிசாஃப்டோட ஃபேஸ்புக் பேஜ்ல போட்டுக்கிட்டு இருந்தேன். அதை பார்த்து எங்க பேங்க் மேனேஜர் என்கிட்ட வந்து சொன்னாரு, இவ்வளோ அருமையா தைக்கிறாங்க, if they want a future please tell them I give them a லோன்னாங்க. It was really so great. So I think என்னுடைய சர்டிபிகேட் வாங்கின கையோட அவங்களுக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு பெரிய பெருமை உண்மையில.